Mahanadi serial next promo என்ன மாதிரியான டெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் பயங்கர டென்ஷனில் வந்து விஜய் இருக்காங்க. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும், அதுக்கான முடிவு நம்ம எடுத்தே ஆகணும், என்ன நடந்தாலும் சரி இந்த கல்யாணம் நடந்தே தீரணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கர டென்ஷனில் ஒரு பக்கம் இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்துலேயும் ஒரு பக்கம் நம்மளுடைய நிவின் வந்து இருக்காங்க. இனியாவது ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சே ஆகணும், அதை வச்சா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நல்லா சொல்லிட்டு பயங்கர வருத்தத்திலையும் ஃபீல் பண்ணிட்டும் வந்து இருக்காங்க. அப்பளுடைய நம்ம நிவின் கிட்ட வந்து கால் பண்ணி வந்து அவங்களுடைய வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட நம்பரும் வாங்கிக்கிறாங்க. எல்லாரோட நம்பரும் வாங்கிட்டு இப்போ நம்ம விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. விஜய் கால் பண்ணிட்டு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன விஷயம் எதாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும், இல்லை நான் உங்ககிட்ட ரொம்ப ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும்.
ஒரு படத்தில் ஒரு காம்போ.
அப்படிதான் என்ன முக்கியமான விஷயம் நீங்கள் பேசணும்? இல்லை நான் வந்து காவேரியோட ஹஸ்பண்ட் பேசுகிறேன். நீ எதுக்காக கால் பண்ண? காவேரியோட ஹஸ்பண்டா? நீ தான் அதுக்கு ரொம்பவே வருத்தப்படணும். போய் போய் காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி தப்பாக பேசினதும், ஹலோ நிவினோட அம்மா அப்பான்ற ஒரே ரீசனுக்காக போனா போகட்டும்னு கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறேன், அதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கு எதனாலும் பேசுவீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம விஜய் என்ன ரிப்ளை கொடுக்க போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.